ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டு கல்லறை திருவிழா.
கல்லறை திருவிழா.
இன்னும் ஒன்னோட வீடியோ இன்னும் வரல, அதனால் ரெண்டாவது ரெண்டாவது வீடியோ மூணாவது தேதி வரேன்.
நேற்று எடுத்த பூ மார்க்கெட் போன vlog வந்து இன்னைக்கு வரும். இன்னைக்கு எடுக்கிற vlog வந்து நாளைக்கு வந்து வரும்.
நாளைக்கு வரும்.
இன்னைக்கு நம்ம கல்லறை திருவிழா எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்களோட காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வந்து சாதாரண காட்டன் சாரீ வந்து கட்டியிருக்கேன். கருவா வந்து ஒரு லோயர் ஒரு டிஷர்ட் போட்டிருக்காரு. தம்பி அதே மாதிரி தான்.
ரஞ்சித் ஹாய் சொல்லிடு.
ஹாய்.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
கருவா வந்து மெழுகுதிரி வாங்குறதுக்காக கடைக்கு வந்து போயிருக்காரு. நாங்கள் வந்து கல்லறைக்கு முன்னாடி தான் நின்றுருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போகணும். யோஜித்து
இறுதியில் தம் முன்னேற்றத்தின் வழியாக தம்முடைய திருப்பயணத்தை முடித்துக் கொண்டு விண்ணகத்தில் நமது திருச்சபையும் பயணம் செய்யும் திருச்சபை என்று பயணத்தை தொடர்ந்த இயேசுவைப் போல இன்று இவர் தமது திருப்பயணத்தை முடித்துக் கொண்டு தம் வாழ்வின் பரிசை இந்த கல்லறையிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அனைவரையும் இவ்வுலகில் பல்வேறு துன்பங்கள், பிரச்சனைகள், இன்னல் இடையூறுகள் நடுவில் தாராள உள்ளத்தோடு உம் திருமகனின் அடிச்சுவடுகளை பின்பற்றி தம் திருப்பயணத்தை மேற்கொண்டார்.
வந்துட்டோம் கல்லறைக்கு. இதுதான் எங்க குடும்பத்தோட கல்லறை.
இன்று இவர் தமது திருப்பயணத்தை முடித்துக் கொண்டு உம்மை வந்துடைந்துள்ளார்கள்.
போட்டியா? போப்பா போடுவாங்க.
இவர்களுக்கு வெற்றி வாகையாகிய உமது மீட்பை கொடையாக தந்தருளும்.
ஏய் மாலை போடலப்பா.
சித்திக்கு ஒண்ணு பெருசு மேல ஓட்டு விடு, சித்திக்கு கீழே ஓட்டு. நீ போட்டு விடுறா எல்லா லக்கட்டும். இங்க எங்க இருக்கு?
ஏய் இல்லை இல்லை, செருப்பு கழட்டு.
ஏ யோஜி செருப்பா கழட்டு.
சாலமனுக்கு ஒரு மெழுகுதிரி இதையும் வச்சிருக்கேன். ஒரு மெழுகுதிரி, ரெண்டு மெழுகுதிரி, இந்த பத்தி
மாலை இல்லையம்மா, மாலை இல்லை.
மாலை ஆள்ல ஒரு மாலை ஒரு சின்ன நான் போடலடாங்கிறேன்ல.
போட்டியா நீ? அப்ப
எங்க இன்னொரு பூ எங்கடா?
மாலை இல்லைம்மா,
அந்த சின்னதை எடுத்து சாலமன் கொடுங்க. அதை சாலமன் கொடுயா. சின்னதை எடுறா. கட் பண்ணிக்கிட்டு இந்த அந்த இது கொஞ்சம் சரி விடு, அப்படியே போடுறா.
போட்டாச்சு.
சாலமன் கொடுத்துறேன்.
இந்த அது கொஞ்சம் கட் பண்ணு. இந்த இந்த இதுக்கு
மரணம் நம்பிக்கையின் வெளிப்பாடு. அன்பார்ந்தவர்களே, நம்பிக்கையாகும். ஒருவருக்கு வாழ்க்கையில் எவ்வளவோ துன்பங்கள், தோல்விகள், இன்னல் இடையூறுகள், சவால்கள் இருக்கலாம். இருந்தாலும் இவை அனைத்தையும் கடந்து மனிதர் இறைவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்கின்றனர். ஏனெனில் ஒவ்வொரு மனிதரும் இறைவனிடமிருந்தே பிறக்கின்றார். என்றாவது ஒரு நாள் அந்த இறைவனையே சென்றடைய வேண்டியவராக மன்றாடியது தேவையற்றதும் மடமையும் ஆகும். ஆனால் இறைப்பற்றுடன் இறந்தோர் சிறந்த கைமாறு பெறுவர் என்று அவர் எதிர்பார்த்திருப்பார் எனில் அது இறைப்பற்றை உணர்த்தும் தூய எண்ணமாகும். ஆகவே இறந்தவர்கள் தங்கள் பாவத்தினின்று விடுதலை பெறும்படி அவர் அவர்களுக்காக பாவம் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆண்டவரே, என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும். என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும். பல்லவி. பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது. ஆண்டவரே, நீர் எம் குற்றங்களை மனத்தில் கொண்டிருந்தால் யார்
இருக்கக்கூடிய எங்களுடைய இறை சமூகத்தை சார்ந்த ஒவ்வொரு ஆன்மாக்களும் உமது நீதி தீர்ப்புக்கு வரும்போது உமது இரக்கத்தை காட்டியருளும். உமது திருமுக ஒளியினால் இவர்களுக்கு நிறைவு தந்து காத்தருளும். இந்த உலகத்திலே வாழ்ந்தபோது இவர்கள் செய்த சிறு சிறு தவறுகளை, தகுதியற்ற நிலைகளை, பாவங்களை, குற்றம் குறைகளை நீதான்.
என்னில் இறைவன் இன்பம் தருவார். மண்ணில் வாழ்ந்து செல்லும் நண்பா, என்னில் ஏட்டிலே என்றும் அழியா உறவு உண்டு. இறைவன் வாழும் வீட்டிலே, இறைவன் வாழும் வீட்டிலே. மண் வாழ்வில் பயணமே, உலகில் நீயும் வாழ்ந்த காலம் உயர்ந்த வாழ்வில் பயணமே.
வேணாமா?
சேர்ந்த உறவும் இணைந்த உள்ளமும் தொடர்ந்து வாழும் என்றுமே, தொடர்ந்து வாழும் என்றுமே.
ஒண்ணு போட்டுக்க சாமி.
மண்ணில் வாழ்ந்து செல்லும் இவர்க்கென உயிர் துறந்தார்.
முடிஞ்சு. வேற எங்கேயும் போகணுமா?
தம் உதிரமும் உடலும் பலியீந்தார். இறப்பில் அவருடன் ஒன்றித்த அருளும்.
இது வந்து சாலமோன்னு ஒரு பையன், இந்த பையன் உடம்பு சரியில்லாம வந்து இறந்துட்டாரு ரீசெண்டாக, ஒரு வருஷம் இருக்கும்.
இறந்தோர் வாழ்வு ஒளி பெருக, அவர் இறைவாவும் இடம் வந்தடைக. இறந்தோர்.
வரிசையாக எல்லாரும் உக்காந்துருக்கோம். இது வந்து எங்கள் அத்தை, அது எங்கள் ஆயா, ஃபுல்லாக ரிலேட்டிவ் தான் உட்காந்துருக்காங்க எல்லாரும்.
ஏய் இல்லை, என்ன வந்து
இன்னைக்கு வந்து சுண்டல், மொச்சை, அப்புறம் தட்டைப்பயிறு இந்த மாதிரிலாம் வெறுக்கிற அளவுக்கு கொடுப்பாங்க எல்லாரும்.
கோச்சிட்டு போயிடுவேன். மொச்சம் யாருமே கொடுக்கல. ஏமா மொச்சம் யாருமே கொடுக்கல.
அப்புறம் அரிசி எல்லாரும் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கோம். கருவா வந்து பசங்களை ஏற்றிட்டு எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்து போயிட்டாங்க.
மொச்சம் இல்லக்கா, மொச்சம் இங்க கல்லற திருவிழாவில தான் எல்லாத்தையும் திங்க முடியும், எல்லா பேரும் திங்க முடியும்.
நம்ம பழைய வீட்டுக்கு முன்னாடி உட்காந்து பின்னாடி உட்காந்துருக்கோம். இந்தா
அப்புறம் நின்று ஆ பாசி பயிறு தட்டை பயிறு
இதுதான் நம்மளோட வீடு. வீட்டுக்கு பின்னாடி தான் உட்காந்துருக்கோம் சவுடால் அடிச்சுட்டு எல்லாரும். இப்போ நம்ம வந்து பொன்மாந்திரம் வந்து போகணும். அங்கே வந்து எங்கள் மாமியாரோட மாமனார் அங்கே வந்து புதைச்சிருக்காங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு தாத்தா அவங்கள வந்து அங்கே வந்து புதைச்சிருக்காங்க. அதனால் இப்போ நம்ம வந்து பொன்மாந்திரம் வந்து போகணும் கொஞ்சம் நேரம் கழிச்சு.
உங்க வீட்டாகலாம் அந்த வீட்டா.
இப்போ நம்ம வந்து எங்கள் மாமியார் வீட்டில் வந்து இருக்கோம். அந்த வீட்டிலேருந்து வந்தாச்சு. இப்போ நம்ம பொன்மாந்திரம் வந்து கிளம்பி போக போகிறோம். அங்கே போயிட்டு கல்லறையை பார்த்துட்டு சாமியை கும்பிட்டு மாமனார் சின்ன மாமனார் வீட்டுக்கு போயிட்டு அட்டன் பண்ண உடனே வந்துடணும். அவங்க வீட்டுக்கு போன உடனே வந்துடணும். ஏன்னா இன்னைக்கு ஈவினிங் ஒரு ஈவெண்ட்டுக்கு நம்ம வந்து போக போகிறோம். அதை பற்றின விளாக் வந்து ஈவெண்ட் கிடையாது, ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு நம்ம வந்து போக போகிறோம். அதை பற்றினது நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். என்னங்க இப்போ போகலாமா?
ம் ஆமாம்.
இங்கே ஒருத்தன் வண்டி ஓட்டிகிட்டே இருக்கேன். என் மருமகன்காரன் சட்டை போடல, இல்லைன்னா தூக்கி வீடியோவில் காமிச்சிருவேன். வரீங்களா டே? இப்போ நம்ம வந்து எங்கள் சின்ன மாமனார் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். சரி, தாடியம்லேயே ஸ்நாக்ஸ் வாங்க மறந்துட்டோம். அதனால பழனி பைபாஸுக்கு கீழே நம்ம வந்து வாங்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து கிளம்ப போகிறோம்.
யாரா வேணா?
பொன்மாந்திரம் வந்து வரப்போகுது. இன்னும் ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது. நான் அந்த ஊருக்கு அதிகபட்சமாக ஒரு அஞ்சு தடவை வந்துருப்போம் நாங்கள். அதே அதிகம்தான். இப்போ போகிறதோட சேர்த்தே ஒரு நாலு தடவை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அழகா இருக்குல்ல? இது வந்து நீங்கள் தண்ணின்னு நினைக்கக்கூடாது. திண்டுக்கல்லோட எல்லா சாக்கடையும் சேர்ற இடம் இந்த இடம் தான். சாக்கடை தானங்க இது. தண்ணியாக தான் இருக்க வேண்டியது, ஆனால் சாக்கடையாக மாறி கிடக்கு. மலைக்கோட்டை பாருங்க, அழகா தெரியுது. நீ இப்போதாம்மா வர்ற இந்த சைடு.
ம்
வலை போட்டிருப்பாங்க போல மீன் பிடிக்கிறதுக்கு.
வந்துட்டோம் பொன்மந்திரை. இந்த ஊரில் எங்கள் மாமனார் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கல்லறை தான், அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கே நம்ம வந்து போக முடியும். ரோட்டு மேலேயே இருக்குது இவங்க தாத்தா கல்லறை. உங்கள் தாத்தா நீ பார்த்துருக்கியா? பார்த்துருக்கியா?
வரவே இல்லை.
கல்லறை தெரியுமாங்க? அந்தோணின்னு போட்டிருக்கே, வரல போல. இந்த ஊரில் வந்து ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு டயத்துக்கு வருவாங்க. நம்ம ஊரில் வந்து வெள்ளனாவே காலையிலே வந்துடுவாங்க. இந்த ஊரில் வந்து சாயந்தரம் தான் வருவாங்க. வெளியூரில் இருக்கவங்க வந்து வந்து அவங்கவுங்க அப்பா கல்லறை, அவங்க ரிலேட்டிவ் கல்லறைலாம் வந்துட்டு சாமியை கும்பிட்டு போயிடுவாங்க. இந்த ஊரில் சாயந்தரம் தான் வருவாங்க போல இருக்கு. ஆனால் இவங்க எங்கள் சின்ன மாமனார் வீடு மரவெட்டிக்கு வந்துட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டாங்களாம். காற்றடிக்குதுல்ல.
என்னப்பா அப்படி வச்சிருக்க?
எங்கள் அண்ணி சொன்னாங்க, இப்போ கல்லறை திருவிழா அன்னைக்கு இறந்தவங்களாம் அவங்கவுங்க வீட்டு ஆளுகளாம் வர்றாங்களா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்களாம். இந்த அவங்க சொல்லும்போது எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்னா, நான் சின்ன வயசில் ஸ்கூல் வந்து ஹாஸ்டலில் படித்தேன். அப்போதைக்கு விசிட்டர்ஸ் டே அன்னைக்கு ஒவ்வொருத்தவங்களோட பேரண்ட்ஸும் வருவாங்கள்ல, அப்போதைக்கு அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி இருந்துச்சு எங்கள் அண்ணி சொல்லும்போது. இப்போ கல்லறை திருவிழா அன்னைக்கு எல்லோரும் வரும்போது ஒரு வீட்டாளுக வரல அப்படின்னா அந்த கல்லறை மட்டும் வெறிச்சோன்னு கிடக்கும்ல, அந்த மாதிரி நிறைய கல்லறை இருக்குது இங்கே. ஏன்னா இந்த ஊரில் வந்து சாயந்தரம் தான் சாயந்தரம் தான் வருவாங்களாம். அப்படி இருந்துமே நிறைய கல்லறை நிறைஞ்சிருச்சு மாலை பாருங்கள். எங்கள் ஊர்லலாம் சிலுவையே தெரில, அந்தளவுக்கு நிறைஞ்சிருச்சு எல்லா கல்லறையும். வந்துட்டோம் எங்கள் சின்ன மாமனார் வீட்டுக்கு.
நில்லு நில்லு.
கொத்தாரா எங்க இருக்கு?
இதுல இருக்கு. விட்றா விட்றா விட்றா.
இந்த அங்கும் நான் அடக்கப்படுறேன். இன்னும் பக்கத்துல போ, அது போதும்.
வா வா வந்து அப்புறம் பூரா ஓடி போயிடும். வா வா இங்கே வா, பின்னாடி வா, வரும், பின்னாடி வா, பின்னாடி வா. கொத்த போது பாருப்ப. ஓடி வந்துரு, ஓடி வந்துரு, ஓடி வந்துரு. வருதா? வா பின்னாடி வந்து, பின்னாடி ஓடி வந்துரு, ஓடி வந்துரு.
வா,
வருதுடா வருதுடா.
நான் போறேன்.
என்ன இப்போ கொத்துவான் பாப்பறிய.
நகர கூட மாட்டேங்குது, இவன் போடுறது கூட பாக்குது.
எப்படியே எப்படியே
எப்படியே எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நானும் போய் உட்காந்து சாப்பிட போறேன். செல்ல சார்ஜ் இல்லை, அதனால சார்ஜ் போட்டு விடு போட்டு விட்டுட்டு சாப்பிட போக போறேன். ஒரு வீடியோ எடுத்துக்கலாமே அப்படின்ட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். கை வச்சிருக்கேன்.
அவன் சொல்லு, அவன் சொன்னாதான் வாங்குவேன். அவன் சொன்னான
வேணாம், இப்போ செருப்பு போட்டு ஓடு.
தெரியுது.
வேணாம் சித்தி, அவ வீட்டில் கிடக்கு சித்தி, வீட்டில் இங்க
பரவாயில்ல.
அவங்க அப்பெல்லாம் அவங்க அப்பே சொன்னா வாங்குவேன்.
வாங்க மாட்டேன், வாங்க மாட்டேன்.
வாங்க மாட்டாங்க. அடுத்து வரமாட்டேன் இப்போ.
நீ ஒரு வார்த்தை சொல்லு, அவன் வாங்குவானா வாங்க மாட்டானா நான் சொல்றேன். அப்புறம் வாங்கிருவேன், சொன்னாதான் வாங்குவேன்.
ஏய் சரி வாங்க, சரி வாங்க.
சரி
வாங்க மாட்டேன் சித்தி,
சரி வாங்கிக்க.
நீ சொன்னா கேட்டா.
வந்து பொன்மாந்திரிலேருந்து வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா கருவா வந்து வாடகைக்கு வந்து போயிட்டாங்க. நான் வந்து தம்பி வந்து தூங்க வச்சுட்டு கொஞ்சம் ஒர்க் இருந்தது, அந்த ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு சரி இந்த விலாக் அதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விலாக் வந்து மேக் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நாங்கள் வந்து நினைக்கிறோம். இந்த விலாகும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு விலாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.